Pride and Prejudice by Jane Austen. அத்தியாயம் 42. தன்னுடைய குடும்பத்திலிருந்து அபிப்பிராயத்தை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் என்றிருந்தால் ஒரு நல்ல சந்தோஷமான குடும்பம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை பற்றியோ அல்லது குடும்ப சுகம் என்றால் என்ன என்பதை பற்றியோ எலிசபெத்தால் தெரிந்து கொண்டிருக்க முடியாது. இளமையாலும் அழகினாலும் கவரப்பட்ட அவளது தகப்பனார் இளமையும் அழகும் தரும் நல்ல தோற்றத்தினால் கவரப்பட்டதால் குறுகிய மனமும் புரிந்து கொள்ளும் திறன் குறைவாகவும் இருந்த ஒரு பெண்மணியை திருமணம் செய்து கொண்டார். வெகு விரைவிலேயே அவளிடம் கொண்டிருந்த அன்புக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்துவிட்டார். மரியாதை, மதிப்பு, நம்பிக்கை எல்லாம் நிரந்தரமாக மறைந்துவிட்டிருந்தன. இல்லற சந்தோஷங்களை பற்றிய அவருடைய எண்ணங்கள் எல்லாம் தூக்கி எறியப்பட்டிருந்தன. தங்களுடைய தவறுகளிலிருந்தும் தீய பழக்கங்களிலிருந்தும் ஆறுதல் பெற சில துரதிருஷ்டசாலிகள் எந்தவிதமான இன்பங்களில் ஈடுபடுவார்களோ அதே போல தன்னுடைய அவசர புத்தியால் தான் அடைந்த ஏமாற்றத்திற்கு ஆறுதல் பெற அவர் தயாராக இல்லை. அவருக்கு கிராமப்புறங்களும் புத்தகங்களும் பிடிக்கும் என்பதால் அவருடைய முக்கிய சந்தோஷங்கள் இந்த ரசனையின் பேரில்தான் எழுந்தன. அவருடைய மனைவியின் அறியாமையும் முட்டாள்தனமும் எந்த அளவிற்கு அவருக்கு வேடிக்கை அளித்ததோ அந்த அளவிற்கு தான் அவர் அவளிடம் கடன்பட்டிருந்தார். இது போன்ற ஒரு சந்தோஷத்தினை பொதுவாக ஒரு மனிதன் தன்னுடைய மனைவியிடமிருந்து பெற விரும்ப மாட்டான். ஆனால் வேறு எந்த ஒரு பொழுதுபோக்கும் இல்லாத பட்சத்தில் ஒரு உண்மையான ஞானி இவை போன்றவற்றிலிருந்துதான் பயன்பெற முடியும். ஒரு கணவனாக ஒழுங்காக நடந்து கொள்ளாத தன்னுடைய தகப்பனாரின் நடத்தையை எலிசபெத் கவனிக்காமல் இல்லை. மிகவும் வருத்தத்துடன் எப்பொழுதும் அதனை கண்டிருக்கிறாள். ஆனால் அவருடைய திறமைகளினாலும் தன்னிடம் பாசமாக நடந்து கொள்வதற்கு நன்றி உடையவளாகவும் இருந்ததினால் எதனை அலட்சியப்படுத்த முடியுமோ அதனை மறக்க பெரும் முயற்சி எடுத்தாள். இல்லற கடமைகளிலிருந்தும் அதற்குரிய மரியாதைகளிலிருந்தும் தொடர்ந்து தவறிய தன் தகப்பனாரின் செயலை தன் நினைவுகளிலிருந்து வெளியேற்ற முயற்சி செய்தாள். அவருடைய மனைவியை அவர் குழந்தைகள் வெறுக்கும் அளவிற்கு வெளிப்படுத்தியது மிகவும் கண்டிக்கத்தக்கது. இது போன்ற பொருந்தாத திருமணத்தால் குழந்தைகளுக்கு இவ்வளவு நஷ்டம் ஏற்படும் என்று இப்பொழுது தீவிரமாக உணர்ந்தபோது ஒன்றும் சொல்வதற்கு இல்லை. சரியான மதிப்பீடு இல்லாமல் அவருடைய திறமைகளை சரியான திசையில் திருப்பாமல் இருந்ததினால் ஏற்படும் தீமைகளை பற்றி இதற்கு முன் இந்த அளவு புரிந்து கொள்ளவில்லை. சரியானபடி அவர் தன் திறமைகளை உபயோகித்திருந்தால் அவருடைய மனைவியின் அறிவை பெருக்கியிருக்க முடியாமல் போயிருந்தாலும் அவருடைய பெண்களின் கண்ணியத்தை பாதுகாத்திருக்க முடிந்திருக்கும். விக்காம் கிளம்பியது எலிசபெத்திற்கு சந்தோஷத்தை தந்த போதிலும் படைப்பிரிவு இல்லாததினால் வேறு எந்த காரணத்தினாலும் அவள் திருப்தி அடையவில்லை. வெளியில் நடக்கும் விருந்துகள் முன்பு பல வகைகளாக இருந்தன. இப்பொழுது அது போன்ற விருந்துகள் குறைவாகவே இருந்தன. தங்களை சுற்றி எல்லாமே மிகவும் சுவாரஸ்யம் இல்லாமல் இருக்கின்றன என்று சதா குறை கூறிக்கொண்டிருந்து தாயாராலும் தங்கையினாலும் குடும்பத்தில் உற்சாகமே இல்லாமல் இருந்தது. கிட்டியின் மனதை தொந்தரவு செய்தவர்கள் விலக்கப்பட்டதால் அவள் விரைவில் தன்னுடைய இயல்பு நிலைக்கு வந்துவிடுவாள் என்றாலும் மற்றொரு சகோதரி இருக்கும் நிலை பெரிய தீங்கை உண்டாக்கும் என்ற பயம் இருந்தது. நீர் ஊற்றுகள் இருக்கும் இடமும் இராணுவ முகாம் என்ற இரட்டிப்பு அபாயமும் உள்ள ஒரு நிலையில் அவளுடைய முட்டாள்தனத்தாலும் அசட்டு தைரியத்தாலும் தீங்கு நேரிட மேலும் வாய்ப்புள்ளது. முன்பே தெரிந்திருந்த உண்மை இப்பொழுது அவளுக்கு புலப்பட்டது. ஏதாவது ஒரு விஷயம் முடிந்தால் நல்லது என்று நினைத்து நாம் எதிர்பார்த்த அளவுக்கு அது திருப்தியை அளிக்காமல் போய்விடின் நாம் செய்ய வேண்டியது இனிமேல் சந்தோஷமாக இருக்கலாம் என்று வேறு ஒரு சமயத்தை நிர்ணயித்து கொள்வது. இந்த ஒரு விஷயம் மட்டும் நடந்துவிட்டால் நாம் இனி சந்தோஷமாக இருக்கலாம் என்று தீர்மானிப்பது. தற்பொழுது அடைந்திருக்கும் ஏமாற்றத்திற்கு தனக்குத்தானே ஆறுதல் அளித்து கொண்டு அந்த காத்திருத்தலில் கிடைக்கும் மகிழ்ச்சியை அனுபவிப்பது. ஒருவேளை அந்த விஷயம் நல்லபடியாக நடக்காமல் போனா அடுத்த ஏமாற்றத்திற்கு தயாராக இருப்பதுதான். லேக்ஸிற்கு அவள் போகப் போகும் சுற்றுலா தான் இப்பொழுது அவளுக்கு ஒரு சந்தோஷமான விஷயமாக இருந்தது. அவளது தாயும் கிட்டியும் திருப்தி இல்லாமல் இருந்ததினால் ஏற்பட்ட சங்கடமான நேரத்தில் அது மிக சிறந்த ஆறுதலாக இருந்தது. இந்த திட்டத்தில் ஜேனையும் சேர்க்க முடிந்திருந்தால் எல்லாமே நிறைவாக இருந்திருக்கும். ஏற்பாடுகள் எல்லாம் பூரணமாக இருந்ததால் ஏதாவது ஒரு ஏமாற்றம் எழும். அதனால் அதற்கு திருஷ்டி பரிகாரமாக நான் ஆசைப்படுவதற்கு ஏதோ ஒன்று இருப்பது அதிர்ஷ்டம்தான். ஜேன் வராதது ஒரு பெரிய குறைதான். அந்த வருத்தத்துடன் செல்லும் நான் எதிர்பார்க்கும் சந்தோஷங்கள் எல்லாம் கிடைக்கும் என்று நம்புகிறேன். ஒரு திட்டத்தின் எல்லா பகுதிகளும் சந்தோஷத்தை அளிக்கும் என்றிருந்தால் அது ஒருபொழுதும் வெற்றிகரமாக நிறைவு பெறாது. ஒருவேளை நல்லபடியாக முடியும் என்றால் அதில் ஏதாவது ஒரு சிறிய குறை இருக்க வேண்டும் என்று அவள் நினைத்தாள்.
லிடியா கிளம்பும்போது தனது தாயாருக்கும் கிட்டிக்கும் விவரமாக அடிக்கடி கடிதம் எழுதுவதாக வாக்களித்திருந்தாள். ஆனால் அவள் கடிதத்திற்கான நீண்ட எதிர்பார்ப்புக்கு பிறகே, அதுவும் மிகவும் சுருக்கமாக அவை வந்து சேர்ந்தன. தாயாருக்கு எழுதிய கடிதங்களில் நூலகத்திலிருந்து அப்பொழுதுதான் அவர்கள் திரும்பியதாகவும், எந்த அதிகாரிகள் தங்களுடன் இருந்தனர் என்றும், அவளை மிகவும் சந்தோஷப்படுத்திய அழகிய ஆபரணங்களை எங்கே பார்த்தாள் என்றும், என்ன புதிய உடை வாங்கினாள் என்றும், அல்லது ஒரு புதிய குடை வாங்கினாள் என்றும் இவைகளைத் தவிர வேறு எதுவும் இல்லை. முகாமிற்கு போவதற்காக மிஸ்ஸஸ் பாஸ்டர் அழைத்ததால் அவசரமாக கிளம்ப வேண்டியிருந்தது. இல்லையென்றால் இதை பற்றி மேலும் முழுவதுமாக விவரித்திருப்பேன் என்று எழுதியிருந்தாள். தன்னுடைய சகோதரிக்கு எழுதிய கடிதங்களில் அறிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் இதைவிட மிக மிக குறைவாக இருந்தன. கிட்டிக்கு எழுதிய கடிதங்கள் நீளமாக இருந்த போதிலும் வெளியில் சொல்ல முடியாதவையாக இருந்தன. அவள் சென்று 15 நாட்களுக்கு பிறகோ அல்லது 3 வாரங்களுக்கு பிறகோ லாங்பர்னில் உள்ளவர்கள் சகஜ நிலைக்கு திரும்பினர். எல்லாவற்றிற்கும் சந்தோஷம் தோன்றியது. குளிர்காலத்திற்காக லண்டன் சென்றிருந்த குடும்பங்கள் மீண்டும் திரும்பினர். கோடைகால உடைகளும் கோடைகால நிகழ்ச்சிகளும் தோன்ற ஆரம்பித்தன. மிஸ்ஸஸ் பெனட் தன்னுடைய வழக்கமான சிடுசிடுவென்று குறை கூறிக்கொண்டிருக்கும் தன்மைக்கு திரும்பினாள். கிட்டியும் ஜூன் மாத இடையில் மேரிடனுக்கு அழாமல் செல்லும் அளவிற்கு தேறினாள். இவ்வாறு அவள் மாறியது வேறு ஏதாவது கொடூரமான அல்லது மற்றவர்களுக்கு தீங்கிழைக்கும் எண்ணத்தில் படை அலுவலகம் படைப்பிரிவை பிரைடனுக்கு அனுப்பாமல் இருந்தால் வருகின்ற கிறிஸ்துமஸ் விழாவிற்குள் ஒரு அதிகாரியை பற்றி ஒரு நாளில் ஒரு தடவைக்கு மேல் பேசாமல் இருக்கும் அளவிற்கு கிட்டி தெளிவு பெற்று விடுவாள் என்று எலிசபெத்திற்கு தோன்றியது. வடக்கே செல்லவிருந்த சுற்றுலாவிற்காக குறிப்பிட்டிருந்த நேரம் விரைவில் நெருங்கிக் கொண்டிருந்தது. எஞ்சிய 2 வாரங்கள் இருக்கையில் அவர்கள் செல்வது தாமதமாக போவதையும் செல்லும் எல்லையை குறைவாக குறித்து மிஸ்ஸஸ் கார்டினிடமிருந்து ஒரு கடிதம் வந்தது. 2 வாரங்கள் கழித்து ஜூலை மாத இறுதியில்தான் கிளம்ப முடியும் என்ற அளவிற்கு ஏதோ வேலை வந்துவிட்டது என்றும், அதன் பிறகு ஒரு மாதத்துக்குள்ளாகவே மறுபடியும் லண்டன் போக வேண்டியிருக்கும் என்பதால் அவர்கள் முடிவு செய்தபடி அதிக தூரம் செல்ல இயலாது என்றும், அதிகம் பார்க்க முடியாது என்றும், அப்படி பார்த்தாலும் பார்க்க நேர்ந்தாலும் நிதானமாகவும் சௌகரியமாகவும் ஓய்வாகவும் பார்க்க முடியாது என்பதால் லேக்ஸை விட்டுவிட்டு அதற்கு பதிலாக வேறொரு குறுகிய கால சுற்றுலா பயணம் செல்ல முடிவு செய்திருப்பதாக கூறப்பட்டிருந்தது.
இப்போதுள்ள திட்டத்தின்படி அவர்கள் டெர்பிஷியரை விட்டு அதிக தூரம் வடக்கே செல்லும் எண்ணம் இல்லை. அந்த பகுதியில் 3 வாரங்களுக்கு வேண்டிய அளவிற்கு அவர்களுக்கு அங்கு பார்ப்பதற்கு நிறைய காட்சிகள் இருந்தன. மிஸ்ஸஸ் கார்டினருக்கு அந்த இடத்தில் மேல் ஒரு அசாதாரணமான அதிக ஈர்ப்பு இருந்தது. அந்த ஊரில் அவள் முன்பு சில வருடங்கள் வாழ்ந்திருக்கிறாள். இப்பொழுது சில நாட்களை அங்கு செலவழிக்கப் போகின்றாள். அங்கு செல்வதில் எவ்வளவு ஆர்வம் இருந்ததோ அவ்வளவு ஆர்வம் இந்த பிரபலமான அழகிய இடங்களான மாட்லாக், சாட்ஸ்வர்ட், ஹோட்டெல் அல்லது பீக் ஆகிய இடங்களை பார்ப்பதற்கும் இருந்தது. எலிசபெத்தால் அதிக ஏமாற்றம் உண்டாயிற்று. லேக்ஸை பார்க்க வேண்டும் என்று இருந்த ஆர்வத்துடன் இருந்தாள். அதற்கு நேரம் இருக்கும் என்று இன்னமும் நினைத்தாள். ஆனால் எதிலும் திருப்தியடையும், எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்கும் அவளது மனோபாவம் எல்லாவற்றையும் விரைவில் சரி செய்தது. டெர்பிஷியர் என்றதும் அது சம்பந்தப்பட்ட பல எண்ணங்கள் தோன்றின. பெம்பர்லியை பற்றியும் அதன் உரிமையாளரை பற்றியும் நினைக்காமல் அவளால் அந்த வார்த்தையை நினைத்து பார்க்க முடியவில்லை. ஆனால் நிச்சயமாக நான் அந்த பகுதிக்குள் சுதந்திரமாக நுழைவேன். அவனுக்கு தெரியாமல் அழகிய கற்களை எடுத்து வருவேன் என தனக்குள் கூறிக்கொண்டாள். அவளுடைய எதிர்பார்ப்பு இப்பொழுது இரட்டிப்பானது. அவளது மாமாவும் அத்தையும் வருவதற்கு இன்னும் 4 வாரங்கள் இருந்தன. ஆனால் அவையும் கடந்து கொண்டே இருந்தன. ஒரு வழியாக கார்டினர் தம்பதிகள் அவர்களுடைய 4 குழந்தைகளுடன் லாங்பர்ன் வந்து சேர்ந்தனர். 6 வயதும் 8 வயதும் நிரம்பிய 2 பெண்கள், 2 இளைய ஆண் பிள்ளைகள் ஜேனுடைய பிரத்யேகமான பாதுகாப்பில் இருக்கப் போவதாக ஏற்பாடு ஆகியிருந்தது. பொதுவாக அவளை அவர்களுக்கு மிகவும் பிடிக்கும். மாறாத அறிவும் இனிமையான சுபாவம் உள்ள ஜேனால் எல்லா விதத்திலும் அவர்களை கவனித்து கொள்ள முடியும். அவர்களுக்கு பாடம் கற்றுத்தரவும் அவர்களுடன் விளையாடவும் அன்பு செலுத்தவும் அவளால் முடியும். கார்டினர் தம்பதிகள் லாங்பர்னில் ஒரே ஓர் இரவு மட்டும் தங்கினர். மறுநாள் காலை அவர்கள் புதுமையையும் பொழுதுபோக்கினையும் தேடி எலிசபெத்துடன் கிளம்பினர். ஒரு சந்தோஷம் உறுதியாக இருந்தது. பொருத்தமான நண்பர்கள், எந்த அசௌகரியங்களையும் தாங்கிக் கொள்ளும் அளவிற்கு இருந்த ஒரே மாதிரியான உடல் ஆரோக்கியமும் மனநிலையும் எந்த சந்தோஷத்தையும் மிகைப்படுத்தும் உற்சாகமான சுபாவம், அவர்களுடைய பரஸ்பர அன்பும் அறிவும் அவர்கள் வெளியில் செல்லும் இடத்தில் ஏதேனும் ஏமாற்றங்கள் அடைந்தால் அதனை தமக்குள் ஈடுகட்டும் வகையில் இருந்தன.
டெர்பிஷியரை பற்றி விவரிப்பது இங்கு உத்தேசம் அல்ல. அல்லது வழியில் வருகின்ற பிரமிக்க வைக்கும் இடங்களை பற்றி விவரிப்பதும் இங்கு நோக்கமல்ல. Oxford, Blenheim, Warwick, Kenilworth, Birmingham இவைகளை பற்றியெல்லாம் போதுமான அளவு தெரியும். டெர்பிஷியரில் உள்ள ஒரு சிறிய பகுதி மட்டுமே தற்போது கவனத்திற்கு இருக்க வேண்டியது. மிஸ்ஸஸ் கார்டினர் முன்பு வசித்த லாம்டன் என்ற சிறிய ஊரில் அவளுக்கு தெரிந்தவர்கள் அங்கு இன்னும் இருக்கிறார்கள் என்பதை சமீபத்தில் தெரிந்து கொண்டதால அவர்கள் அங்கு சென்றனர். அங்கிருந்த முக்கியமான அதிசயங்களை கண்ட பிறகு லாம்டனிலிருந்து 5 மைல் தூரத்தில்தான் பெம்பர்லி இருக்கிறது என எலிசபெத் தன்னுடைய அத்தையிடமிருந்து தெரிந்து கொண்டாள். அவர்கள் செல்லும் நேர்பாதையில் பெம்பர்லி இல்லை, ஓரிரு மைல் தூரத்தில் இருந்தது. தங்களுடைய பயணத்தை பற்றி முன்தினம் மாலை பேசும்போது அந்த இடத்தை மீண்டும் காண மிஸ்ஸஸ் கார்டினரும் தன் விருப்பத்தை தெரிவித்ததால் மிஸ்டர் கார்டினர் அதற்கு சம்மதம் தெரிவித்தார். எலிசபெத்தின் விருப்பமும் கேட்கப்பட்டது. டியர் லிசி, நீ அதிகம் கேள்விப்பட்டிருக்கும் இடத்தை பார்ப்பதற்கு விருப்பம் இல்லையா உனக்கு என்று கேட்ட அவளது அத்தை, உனக்கு தெரிந்தவர்கள் பலர் சம்பந்தப்பட்ட இடம் வேறு, விக்காம் தன் இளம் வயது முழுவதும் அங்குதான் கழித்தான் என்பது உனக்கு தெரியும் இல்லையா என்றாள். எலிசபெத் மேற்கொண்டு எதுவும் பேசவில்லை. ஆனால் அவள் மனம் ஒப்பவில்லை. அந்த இடத்தை பார்க்கும்பொழுது ஒருவேளை டார்சியை சந்திக்க நேருமோ என்ற எண்ணம் உடனே எழுந்தது. அது மிகவும் கஷ்டமாகிவிடும். அந்த எண்ணமே அவளுக்கு அவமானத்தை தந்தது. அப்படிப்பட்ட ஒரு அபாயத்தை எதிர்கொள்வதற்கு பதில் தன்னுடைய அத்தையிடம் அதை பற்றி வெளிப்படையாக பேசிவிடுவது நல்லது என நினைத்தாள். ஆனால் இதற்கு எதிராகவும் சில ஆட்சேபனைகள் இருந்தன. பெம்பர்லியில் அந்த குடும்பம் ஊரில் இருக்கிறதா என தனிப்பட்ட முறையில் விசாரித்து அதற்கு சாதகமான பதில் கிடைக்கவில்லை என்றால் கடைசி பட்சமாக தனது அத்தையிடம் பேசலாம் என்று ஒரு முடிவுக்கு வந்தாள். அதற்கேற்ப இரவு உறங்கும் முன் அங்குள்ள பணிப்பெண்களிடம் பெம்பர்லி அழகான இடமா, அதன் உரிமையாளரின் பெயர் என்ன, மேலும் சிறிதும் கலவரமின்றி கோடை விடுமுறைக்கு அக்குடும்பத்தினர் அங்கு சென்றுள்ளனரா என கேட்டாள். அவளது கடைசி கேள்விக்கு இல்லை என்று வரவேற்கத்தக்க பதில் கிடைத்தது. அவளுடைய பயம் இப்பொழுது நீங்கியதால் அவளுக்கே அந்த வீட்டை நிதானமாக பார்க்க வேண்டும் என்று ஆர்வம் உண்டாயிற்று. அடுத்த நாள் காலை இதை பற்றி மீண்டும் பேச்சு எழுந்த போதும் இவளுடைய ஒப்புதலை நாடிய பொழுதும் சிறிதும் பாதிக்கப்படாதவள் போல தனக்கு இந்த திட்டத்தில் எந்தவித வெறுப்பும் இல்லை என்று உடனே பதில் கூற முடிந்தது. ஆகவே அவர்கள் பெம்பர்லிக்கு செல்ல முடிவு செய்தனர். அத்தியாயம் 42 முடிந்தது.
பிரைட்.